ஸ்வேதாவோட அம்மா அஞ்சலி அவங்க கிட்ட முத்தழகை பத்தி தப்பு தப்பா சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே பேச்சுக்கிட்ட வந்து சொல்றாங்க. இப்படி சொன்னதை கேட்ட பேச்சு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. உடனே பூமி அஞ்சலி கிட்ட, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, ஏன் பொண்டாட்டி முத்தழகை பத்தி நீ இனி தப்பா பேசுனா இந்த வீட்லயே இனி நீ இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்புறம் ஸ்வேதாவோட அம்மா பேச்சு கிட்ட, இந்த அஞ்சலிக்கு தான் கை உடஞ்சு போச்சு இல்ல, பேசாம முத்தழகும் ஸ்வேதாவும் நான் கூட்டிட்டு வந்த அந்த பாட்டி கிட்ட வளையல் எடுத்துக்கிட்டோம், அவங்களும் வளையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அஞ்சலி, எனக்கு ஒரு கை தான் உடஞ்சிருக்கு, இன்னொரு கையில நான் வளையல் போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஸ்வேதாவோட அம்மா கூட்டிட்டு வந்த பாட்டி வளையல் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க. வளையல் எல்லாமே கலர் கலரா நல்ல டிசைனா இருக்கே அப்படின்னு ஸ்வேதாவும் முத்தழகும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. பேச்சியோட வீட்டுக்கு வளையல் எல்லாத்தையும் கொண்டு வந்த பாட்டி முத்தழக பார்த்து, என்ன முத்தழகு உனக்கா சீமந்தம் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே ஸ்வேதா, எனக்கு தான் சீமந்தம், அதுக்காக தான் உங்களை வளையல் கொண்டு வர சொன்னாங்க, அவங்களுக்கு இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள எப்படி சீமந்தம் நடக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பாட்டி, அதான பார்த்தேன், இந்த முத்தழகுக்கு குழந்தையே பிறக்காதுன்ற விஷயம் ஊருக்கே தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்ல, இதை கேட்ட ஸ்வேதா, பூமி, முத்தழகுன்னு எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே அஞ்சலி முத்தழக குத்தி பேசுற மாதிரி, அதான் சொன்னேன், ஸ்வேதாவும் குழந்தையும் நல்லா இருக்கணும்னா குழந்தை பெத்தவங்களும் குழந்தை பெத்துக்க போறவங்களும் தான் ஸ்வேதா பக்கத்துல மனையில உட்காரணும். இப்படி குழந்தையே பெத்துக்க முடியாத இந்த முத்தழகு ஸ்வேதா பக்கத்துல உட்கார்ந்தா ஸ்வேதாவுக்கும் குழந்தைக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு கேக்குறாங்க. இந்த ஸ்வேதா அஞ்சலி சொன்னதை கேட்டு, ஆமா இந்த முத்தழகை என் பக்கத்துல உட்கார விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே பூமி பயங்கர கோவமா, ஏ அஞ்சலி ஒழுங்கா பேசு, தேவையில்லாததெல்லாம் இங்க பேசிட்டு இருக்காத, ஏன் பொண்டாட்டி முத்தழகுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய பாசமா உன் முன்னாடியே நான் தூக்கி வச்சு கொஞ்சம் தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா முத்தழகு அப்படின்னு அங்க இருந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறமா அஞ்சலி அந்த பாட்டி கிட்ட வந்து, சூப்பரா பேசுனீங்க பாட்டி, நான் சொல்லி கொடுத்த மாதிரியே எல்லாரும் முன்னாடியே சொல்லி அந்த முத்தழகு மூஞ்சில நீங்க கறியை பூசிட்டீங்க. இனி யார் சொன்னாலும் ஸ்வேதா அவளுடைய வளகாப்புல கண்டிப்பா முத்தழக அவ பக்கத்துல மனையில உட்கார விடவே மாட்டா. என்னையா பூமி நீ வெறுப்பேத்துற, முத்தழக எவ்வளவு அசிங்கப்படுத்தினேன்னு பார்த்தல, தலை குனிஞ்சு உள்ள போயிட்டா, இனி வளகாப்புலையும் அந்த முத்தழகுக்கு பெரிய ஆப்பு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கு நிறைய காசை கொடுக்கறாங்க அஞ்சலி. அந்த சமயம் அங்க தற்செயலா வந்த ஸ்வேதா அஞ்சலி இப்படி காசை கொடுத்து இப்படி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு, இந்த பாட்டி முத்தழகா இப்படி சொன்னதுக்கு இந்த அஞ்சலியா காரணம் அப்படின்னு பயங்கர ஷாக் ஆகுறாங்க.